போராட்டத்திற்கு அனுமதி தொடர்பாக சட்ட திருத்தம் கொண்டு வர வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. 5 நாள்களிலிருந்து 10 நாள்களாக நீடிக்கும் வகையில் சட்ட திருத்தம் கொண்டு வர வேண்டும் என்றும் உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளதை அண்மைச் செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். போராட்டங்களுக்கு அனுமதி கோரி விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசத்தை நீட்டிக்கும் வகையில் சட்ட திருத்தம் கொண்டு வர வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் 5 நாள்களில் இருந்து 10 நாள்களாக நீட்டிக்கும் வகையில் சட்ட திருத்தம் கொண்டு வர வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் கருத்து தெரிவித்துள்ளதை அண்மைச் செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் செய்த கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, உயர்நீதிமன்றத்தின் இந்த உத்தரவு குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். அருந்ததியருக்கு உள் ஒதுக்கீடு வழங்கக்கூடாது என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி 2024 நவம்பர் 7ஆம் தேதி ராஜரத்னம் ஸ்டேடியத்திலிருந்து பேரணியாக சென்று தமிழக ஆளுநரை சந்தித்து மனுஅளிக்க அனுமதி கோரி விண்ணப்பத்தின் மீது முந்தைய நாளான 2024 நவம்பர் 6ஆம் தேதி அனுமதி மறுத்து காவல்துறை உத்தரவு பிறப்பித்ததால் கட்சிக்கு ஏற்பட்ட பாதிப்புக்கு 1 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க உத்தரவிடக் கோரி புதிய தமிழக கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி chennai உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவுக்கு பதிலளித்த காவல்துறை போராட்டத்திற்கு அனுமதி கோரி விண்ணப்பித்த போது அது தொடர்பாக பல்வேறு விவரங்களை அளிக்குமாறு கேட்கப்பட்டதாகவும், ஆனால் அதற்கு எந்த பதிலும் அளிக்காததால் தான் பேரணிக்கு அனுமதி மறுக்கப்பட்டதாகவும், பேரணி நடைபெறாததால் ஏற்பட்ட பாதிப்புக்கு 1 கோடி ரூபாய் இழப்பு கேட்பது பொருத்தமற்றது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி வேல்முருகன் போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்களுக்கு அனுமதி கோரி விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசத்தை 5 நாட்களிலிருந்து 10 நாட்களாக அதிகரிக்கும் வகையில் சட்ட திருத்தம் கொண்டு வர வேண்டும் எனவும் தனது உத்தரவில் தெரிவித்திருக்கிறார். மேலும் விண்ணப்பங்களை பெற்ற 48 மணி நேரத்திற்குள் அவற்றின் மீது முடிவெடுக்க வேண்டும் என அறிவுறுத்தும்படி chennai மாநகர காவல் ஆணையருக்கு உத்தரவிட்ட நீதிபதி 10 நாட்களுக்கு முன் விண்ணப்பம் அளித்த புதிய தமிழக கட்சியினரின் விண்ணப்பத்தை நிராகரித்து கடைசி நேரத்தில் உத்தரவிட்டதால் அனுமதியின்றி போராட்டம் நடத்தியதாக கட்சியினருக்கு எதிராக பதியப்பட்ட வழக்கை ரத்து செய்தும் உத்தரவிட்டிருக்கிறார். அதே போல கடைசி நேரத்தில் அனுமதி மறுத்ததால் 10 கோடி ரூபாய் இழப்பீடு கோரிய மனுதாரரின் கோரிக்கையை ஏற்க முடியாது என்று தெரிவித்த நீதிபதி இந்த வழக்கை முடித்து வைத்தும் உத்தரவிட்டிருக்கிறார். ராம்குமார்.
கிருஷ்ணமூர்த்தி, தகவலுக்கு நன்றி.